நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தையோட பிறந்த நாளுங்க. ஆமா, அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் பிறந்த நம்ம ஆண்டாளுடைய பிறந்த நாள். திரு ஆடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே அப்படின்னு கொண்டாடப்படுற நம்ம ஆண்டாளுடைய பிறந்த நாள். சரி, உங்க எல்லோருக்கும் ஆண்டாள் பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆண்டாளை பாடின ஒரு பேர் அரசர் பற்றி தெரியுமா? அதுவும் வேற்றுமொழி பேசும் ஒரு மாபெரும் அரசர், அவரை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆண்டாளை பத்தி தமிழில் நிறைய பேர் பாடியிருக்காங்க. பல புகழ்பெற்ற தனியன்கள் கூட இருக்கு. அது சிறப்புத்தான். ஆனா நம்ம வீட்டு பிள்ளையை நாமளே புகழ்ற மாதிரி. என் பிள்ளையை நான் புகழாம இருப்பேனா என்ன? அது யூஷுவல். பட் what is ஸ்பெஷல்னா இன்னொருத்தர் புகழ்றது இல்லையா? அப்படித்தான் இன்னொரு மொழி பேசுபவர் நம்ம ஆண்டாளை பற்றி பாடியிருக்கார். இவர் ஒரு கவி இல்லைங்க, உங்க எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு பேரரசர். யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, அவரேதான். கன்னட மக்களால் கன்னட ராஜ்ய ராம ரமணன் என்றும், தெலுங்கு மக்களால் ஆந்திர போஜன் எனவும் பெருமையோடு போற்றப்படும் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்தான் அப்பெருமானார். அவர் பாடிய மொழி சுந்தர தெலுங்கு. பாடிய நூல் ஸ்ரீ ஆமுக்த மால்யதா. இக்காவியம் இயற்ற அமைந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் கலிங்க தேசத்தின் மீது படையெடுத்துச் செல்லும் வழியில் விஜயவாடாவில் தங்குகிறார். அருகில் உள்ள ஸ்ரீகாகுளம் என்னும் ஊரில் கோயில் கொண்டுள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு ஏகாதசி அன்று விரதமிருந்து தரிசித்துவிட்டு தன் கூடாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். நான்காம் சாம மணியொலி கேட்கிறது. அது கோவிலின் பூசைகளின் போது எழுப்பப்படும் மணியோசை போல பெரிய சத்தம் எழுப்புகிறது. கூடவே சங்கநாதமும் கேட்கிறது. இருட்டான அந்த அறையில் தெய்வ ஒளி படர்கிறது. அரசனுக்கு பதற்றம், ஆனால் பரவசம். ஆம், அவர் முன்னே தவம் செய்தும் கிட்டாத தெய்வ தரிசனம். சங்கு சக்கர கதை மலரோடு பரந்தாமன். ஆனால் தோள்களிலே மாலை இல்லை. முகத்திலே ஒரு சிறிய வாட்டம். ஏன் இறைவனுக்கே வருத்தமா? கூப்பிய கரங்களோடு மன்னன் கண்ணீர் வழிய பார்த்த விழி பார்த்தபடி பேச நா எழாமல் இறையே முன் தோன்றினாலும் பேசினால்தானே தெளிவு பிறக்கும். முன் மாவலியிடம் இறந்தவன் தற்போதும் கேட்கிறான். மன்னா, என் தோள்கள் மணம் வீசும் மாலைகள் இன்றி வாடித் துவள்கின்றன. அன்று பெரியாழ்வாரின் நந்தவனத்து மாலையாகிய கோதை நாச்சியார் அணிவித்த மாலைகளே எனக்கு பிடித்தவை.
அக்கோதையை பாடி அப்பாட்டு மாலைகளை திருமலையில் எனக்குச் சாற்று, மகிழ்வேன், புகழடைவாய். சேவிப்பதையும் மன்னன் மறந்தான். அதற்குள் காட்சிகளும் மாறின. தான் கண்டது கனவென்று உணர்ந்த மன்னன் கோதையின் தமிழ் பாசுரத்தில் தோய்ந்தான், உருகினான், கரைந்தான், முடிவெடுத்தான். பாமாலை பாடி பூமாலை சூடி இறையோடு கலந்து இறைவியான நங்கைக்கு சூடிக் கொடுத்தவள் என்ற சொல்லைக் கொண்டே தன் காவியத்தை துவங்கினான். பாடினான், பரவசமானான். அதுவே கோதை புகழ் பாடும் ஸ்ரீ ஆமுக்த மால்யதா. ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் புகழ் ஓங்கட்டும், நாச்சியார் புகழ் ஓங்கட்டும். திரு ஆடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்குப் பின் ஆனாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே. மறு ஆறும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாழியே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ராம் ராம், சிவ சிவ. இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Please subscribe the channel if you like the content.